ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொலஸ்ட்ரால் பற்றி. கொலஸ்ட்ரால்னா என்ன? நம்ம பாடியில் தேவையில்லாத ஃபேட்ஸ் எல்லாமே வந்து கூடி சேரும்போது பிளட்டு வந்து நம்ம பாடியோட எல்லா பார்ட்ஸுக்கும் வந்து டிரான்ஸ்மிட் ஆகாது. அப்படி இருக்கும்போது நம்ம பாடியில் வந்து ஹார்ட்டு ஃபங்க்ஷன் சரியாக ஆகாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் வந்து நம்ம ஹார்ட்டில் வந்து பிளட்டு சரியாக பம்ப் பண்ணாமல் இருக்கும்போது ஹார்ட்டில் நிறைய டிசீசல்ஸ் டிசீஸ் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து எப்படி வந்து இதை தடுக்கலாம், கொலஸ்ட்ராலை வந்து எப்படி நம்ம வந்து நார்மல் லெவலுக்கு வந்து எப்படி கொண்டு வரலாம், அதுக்கான சில உணவுகள் பற்றி தான் நான் இன்றைக்கி வந்து சொல்ல போகிறேன் உங்கள்கிட்ட. பழ வர்க்கங்கள், அதாவது வாட்டர்மெலனு, ஆப்பிள்ஸு, டொமேட்டோஸ், அப்புறம் நட்ஸு, பாதாமு, இதிலெல்லாம் வந்து ஃபைபர் ரிச் கண்டென்ட்டு நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஃபுட்ஸு தான் நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கணும். அப்புறம் ஓட்ஸு, ஓட்ஸ்லேயும் வந்து ஃபைபர் கண்டென்ட்டு நிறையா இருக்குது. ஸோ அதுவும் கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். பருப்பு, பயிர் வர்க்கங்கள் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து சாப்பிட்லாம். சால்மன் ஃபிஷ்ஷு, இதில் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸோட கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ சால்மன் ஃபிஷ் ஃபிஷ் எடுத்துட்டோம்னா அதுவும் வந்து நம்ம கொச கொலஸ்ட்ரால் நார்மல் லெவலுக்கு கொண்டு வரதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சன்ஃப்ளவர் ஆயிலு அந்த மாதிரி இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறத விட நம்ம வந்து ஒலிவ் ஆயில் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா கோகோனட் ஆயில் வந்து குக்கிங் பண்ணும்போது நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து சன்ஃப்ளவர் ஆயிலில் வந்து நிறைய ஃபேட்ஸ் வந்து நிறைய இருக்கும். அதனால கொலஸ்ட்ரால் வர்றதுக்கும் ரொம்ப வாய்ப்பு இருக்குது. ஸோ பெட்டர் நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒலிவ் ஆயில்ஸ் இல்லைன்னா கோகோனட் ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் தாண்டி உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் லெவல் கரெக்ட் லெவலுக்கு வர மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் ஒரு டாக்டரோட அட்வைஸ் இல்லைன்னா ஒரு டயட்டிஷியனோட அட்வைஸ் வந்து எடுத்துக்கிறது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த வீடியோமா அடுத்த நாள் பார்க்கலாம். பை.